வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதிப்படுத்த பூம்புகார் முதல் தஞ்சை வரை நடைபயணம். காவேரி படுகை மாவட்டங்களில் வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு பூம்புகார் முதல் தஞ்சாவூர் வரை விழிப்புணர்வு பொதுக்கூட்டங்களை நடத்தி வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் கடந்த செவ்வாய்க்கிழமையன்று தொடங்கிய பிரச்சாரத்தின் மூன்றாவது நாளாக நேற்று மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆசை தம்பி, மீத்தேன் திட்ட பொறுப்பாளர் பன்னீர்செல்வம், மாநில ஒருங்கிணைப்பாளர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வெற்றி செல்வன் ஆகியோர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. காவேரி படுகை மாவட்டங்களில் வேளாண் மண்டல பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும். காவேரி படுகை மாவட்டங்களில் வேளாண் மண்டல பாதுகாப்பு சட்ட வரம்புகள் கொண்டுவரப்படாத பகுதிகளையும் தமிழக அரசு உடனடியாக கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இந்த நிகழ்வில் சமூக ஆர்வலர்கள் ஏராளமானோர், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.